ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ஒன்று கொஷின் பாருங்கள். நிரூபிக்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. அவங்களே ஆன்சர் கொடுத்துட்டாங்க இதுக்கு ஆன்சர். ஸோ இதை எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் ரெண்டில் எதனா ஒன்று வச்சு நமக்கு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். Tan inverse into one divide by two plus tan inverse into one divide by three equal pi by four. இது ரெண்டில் எதனா ஒன்று வச்சு இன்னொன்று நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். அதே போல் செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷினும் two tan inverse into one divide by two plus tan inverse into one divide by seven equal tan inverse thirty one divide by seventeen, சரிங்களா? அப்போது இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எடுத்து போட்டு எடுத்துக்காட்டு நாலு புள்ளி இருபத்தி ஒன்று ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள், இப்போ எழுதியாச்சு. இப்போது இது பார்த்தீங்கன்னா tan inverse into A plus tan inverse into B ஃபார்மெட்டில் இருக்கா? இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tan inverse into A plus B divided by one minus A B. அப்போ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் இருக்கிறத இந்த மாதிரி ஃபார்மெட் மாற்றலாமா? இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். அப்போது tan inverse into one divide by two plus tan inverse into one divide by த்ரீயை வந்து மாற்றும் போது tan inverse into ஏன்ற தேவை ஒன் பை டூ இருக்கா? அப்போ ஒன்று பை ரெண்டு போட்டுக்கலாம். ப்ளஸ் பின்ற தேவை ஒன்று பை மூணு இருக்கா? ஒன்று பை மூணு போட்டுக்கலாம். டிவைடட் பை ஒன்று மைனஸ் ஏன்ற தேவை என்ன இருக்குது? ஒன்று பை ரெண்டு. பின்ற தேவை என்ன இருக்குது? ஒன்று பை மூணு. எடுத்து எழுதியாச்சா? இப்போங்க tan inverse. இப்போ இதை வந்து குறுக்கு பக்கம் பண்ண போகிறோம். ஒன்று இன்ட்டு மூணு மூணு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு டிவைட் பை ஒன்று மைனஸ் பெருக்கல் இருக்குது, அப்போ அப்படி பிரிக்கலாம். ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று தான். அப்போ ஒன்று டிவைட் பை ஆறுன்னு வருமா? ஈக்குவல் tan inverse into மூணு ப்ளஸ் ரெண்டு கூட்டும் போது அஞ்சு வருமா? அப்போ அஞ்சு டிவைட் பை ஆறு டிவைட் பை இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு மைனஸ் இங்கே ஒன் எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று டிவைட் பை ஒன்று இன்ட்டு ஆறு ஆறு. ஓகேவா? Equal tan inverse into five divide by six divide by இப்போ இதை வந்து ஆறு இருக்குது, இங்கே ஒன் மைனஸ் ஒன்று இருக்குது, கழிச்சா அஞ்சு. அப்போ இங்கே ஃபைவ் டிவைட் பை சிக்ஸ்னு வருமா? இப்போ கீழே வகுத்தல இருக்கிறது வகுத்தலைகளே மேலே போகும்போது tan inverse into மேலே இருக்கிறது அஞ்சு பை ஆறு அப்படியே இருக்கும். இது வந்து கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழே வருமா? இன்ட்டு ஆறு டிவைட் பை அஞ்சுன்னு வருமா? மேலே போச்சுன்னா இப்போ இந்த ஆறு இந்த ஆறு கேன்சல் ஆயிரும், இந்த அஞ்சு இந்த அஞ்சு கேன்சல் ஆச்சுன்னா இங்கே ஒன்று இருக்கும். அப்போ tan inverse into ஒன்று. அப்போ tan ஒன்றுன்னும் போது நாற்பத்தஞ்சு டிகிரியா? நாற்பத்தஞ்சு டிகிரின்னா பை பை ஃபோர் வருமா?
Equal tan inverse into tan pi divide by four ஆகுமா? அப்போ tan இன்வர்ஸும் டேனும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு பை டிவைட் பை ஃபோர் மட்டும் வரும். So tan inverse into one divide by two plus tan inverse into one divide by three equal pi by four prove பண்ண சொல்லியிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? பார்ட் சப்டிவிஷன் பாருங்கள் பாருங்கள் இப்போ செகண்ட் சப்டிவிஷன். இப்போ கொஸ்டின் கொடுத்துருவாங்க, two into tan inverse into one divide by two plus tan inverse one divide by seven கொடுத்துருக்காங்களா? இதை வச்சு நம்ம tan inverse into thirty one divide by seventeen இதை ப்ரூவ் பண்ண போகிறோம், சரிங்களா? அப்போது two into tan inverse one divide by two plus tan inverse into one divide by seven. இங்கே ரெண்டு tan inverse one divide by two இருக்குது. இது ஒன்றா கொடுத்துருக்காங்க. அதனால் பிரித்து தனித்தனியாக எழுதிக்கலாம். பிரித்து எழுதும் போது tan inverse into one divide by two plus tan inverse into one divide by டூன்னு வருமா? ப்ளஸ் இங்கே இருக்க ஒன் பை செவன் அப்படி எடுத்து எழுதிக்கலாம், tan inverse into one divide by seven. இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ tan inverse A plus tan inverse பின்னும் போது tan inverse into A plus B divide by one minus ஏபின்னு வருமா? அப்போ எல்லாமே tan inverse தான் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டேர்ம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு டேர்முக்கான வர்ற ஆன்சரை வச்சு இந்த டேர்ம் கூட ஆட் பண்ணலாம். இல்லை நீங்கள் இந்த ரெண்டு டேர்ம் எடுத்து அதில் வர ஆன்சரை வச்சு இது கூட ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு டேர்ம் எடுக்கும்போது என்ன ஆகும்? Tan inverse into ஏ பார்த்தீங்கன்னா one divide by two plus B பார்த்தீங்கன்னா one divide by two divide by one minus A பார்த்தீங்கன்னா one divide by two B one divide by two plus இந்த tan inverse into one divide by seven அப்படியே வரும், சரிங்களா? இப்போ tan inverse into இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், ப்ளஸில் இருக்குது. அப்போது ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு டிவைட் பை ஒன்று மைனஸ் இங்கே பெருக்கலுக்கு தான் அப்படியே பெருக்கலாம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு plus tan inverse into one divide by seven வருமா? ஈக்குவல் tan inverse into இப்போது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, அப்போ நாலு டிவைட் பை நாலுன்னு வரும். டிவைட் பை இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாங்கன்னா இங்கே ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு நாலு நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று டிவைட் பை ஒன்று இன்ட்டு நாலு நாலு Plus tan inverse into one divide by seven அப்படின்னு வருமா? இப்போ நாலு நாலு கேன்சல் பண்ணாங்கன்னா நமக்கு ஒன்று கிடைக்கும். Equal tan inverse into one divide by நாலு மைனஸ் ஒன்று கழிச்சா மூணு. இப்போ மூணு டிவைட் பை நாலுன்னு வருமா? Plus tan inverse into one divide by seven. வகுத்து தலைகீழே மேலே போகும்போது நாலு மேலே போகுமா? Tan inverse into இப்போ இங்கே என்ன ஆகும்? நாலு மேலே போச்சுன்னா அங்கே ஒன்று இருக்குது. இப்போ ஒன்று இன்ட்டு நாலு நாலே தான் வரும். அப்போ நாலு டிவைட் பை மூணு வருமா? ப்ளஸ் tan inverse into ஒன்று டிவைட் பை ஏழா. இப்போ சேம் பாருங்கள். இப்போது இதுவும் tan inverse A plus tan inverse B equal tan inverse A plus B divide by one minus ஏபின்னு இருக்கா? அதே ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால இதையும் சேம் அதே ஃபார்மேட் படி மாற்றலாம். மாற்றும் போது பாருங்கள், இப்போ இதை மாற்றி எழுதும் போது பாருங்கள், tan inverse into இங்கே என்ன வரும்? ஏன்றது தேவையில்ல ஃபோர் டிவைட் பை த்ரீ இருக்குது. ப்ளஸ் பின்றது தேவையில்ல ஒன் டிவைட் பை செவன் இருக்கா? எடுத்து எழுதிக்கலாம். டிவைட் பை ஒன் மைனஸ் ஏன்றது தேவையில்ல ஃபோர் டிவைட் பை த்ரீ, பின்றது தேவையில்ல ஒன் டிவைட் பை செவன். சரிங்களா? அப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ tan inverse into இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நாலு இன்ட்டு ஏழு இருபத்தி எட்டா, ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு டிவைட் பை மூணு இன்ட்டு ஏழு இருபத்தி ஒன்று டிவைட் பை ஒன் மைனஸ் பெருக்கல் இருக்கிறதுனால அப்படி பெருக்கலாம். பெருக்கும் போது நா ஒன்று நாலு இன்ட்டு ஒன்று நாலு டிவைட் பை ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று ஈக்குவல் tan inverse into இருபத்தி எட்டு இருக்குது, மூணு இருக்குது, கூட்டலாமா? அப்போ கூட்டும் போது முப்பத்தி ஒன்று வருமா? முப்பத்தி ஒன்று டிவைட் பை இருபத்தி ஒன்று டிவைட் பை இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் கீழே ஒன்றுக்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு நாலு டிவைட் பை ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. Tan inverse into இப்போ முப்பத்தி ஒன்று டிவைட் பை இருபத்தி ஒன்று அப்படியே இருக்கும். இப்போ இருபத்தி ஒன்று இருக்குது, மைனஸ் நாலு இருக்குது. இப்போ இதை லெஸ் பண்ணணும். லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ செவன்டீன் வருமா? Seventeen divide by twenty one. இப்போது கீழே வந்து டிவிஷனில் இருக்கா, மேலே போனால் மல்டிப்ளிகேஷன் வருமா? அதான் வகுத்தில் இருக்கிறது மேலே பெருக்கல்ல போகும், பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தலில் வரும். அப்போது tan inverse into முப்பத்தி ஒன்று டிவைட் பை இருபத்தி ஒன்று அப்படியே இருக்கும். இப்போது கீழே இருக்கிற இருபத்தி ஒன்று மேலே போகும், மேலே இருக்கிற பதினேழு கீழே வரும். ஓகேங்களா? இப்போ இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன வரும்? Tan inverse into முப்பத்தி ஒன்று டிவைட் பை பதினேழுன்னு வருமா? இது பார்த்தீங்கன்னா two tan inverse into one divide by two plus tan inverse into one divide by seven. Prove பண்ண வேண்டியது ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேங்களா?